கேட்கும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதற்கு காட்டப் என்று ஆங்கிலத்தில் போடப்பட்டிருக்கிறது. இதற்கான கிரேக்க பதம்தான் காந்தேக மந்திரிக்கே தெரியாமல் ரகசியமாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிலிப்புவின் நிகழ்ச்சியிலே வருகிறது. கிரேக்க பாஷையிலே எடுத்துக்கொள்ளப்படுதல் அல்லது காட்டப் என்பதற்கு ஹார்பசோ, லத்தீனிலே ரேப்பியர், ஆங்கிலத்திலே ராப்சர். அப்படித்தான் ஒருவருக்கும் தெரியாமல் நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இதைத்தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. திருடனை போல யாருக்கும் தெரியாமல் ரகசியமாய் வருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இது ஒரு முக்கியமான காரியமாய் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த சத்தியத்தை கேட்டிருப்பீர்களோ தெரியாது, கேட்டிருப்பதற்கு வாய்ப்பில்லை. உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததால் தான் நமக்கு உயிர்த்தெழுதல் உண்டு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் போது ஒருவரும் அவரை பார்க்கவே இல்லை. இதை நாங்கள் ஆணித்தரமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்த பிற்பாடுதான் எல்லாருக்கும் காட்சி கொடுத்தாரே ஒழிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் போது ஒருவரும் பார்க்கவே இல்லை. உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் விவசாயியாய் வழிப்போக்கனாய் இயேசு கிறிஸ்துவை போலவும் காட்சி கொடுத்திருக்கிறார். அப்படியே நம்முடைய இந்த ரகசிய வருகையிலும் நாம் உயிரோடு எழும்பும் பொழுது ஒருவரும் பார்க்க போவதே இல்லை. இதைத்தான் நாம் ரகசிய வருகை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மட்டுமல்ல, மரியாளிடத்தில் மரியாள் இயேசு கிறிஸ்து காணவில்லை என்று சொல்லி கல்லறையின் பக்கத்தில் இருந்து அழுது கொண்டிருக்கும் பொழுது இயேசுவை கண்டவுடனே அந்த மரியாள் சொன்னாள், அந்த மரியாள் வந்து இயேசுவை கட்டிப்பிடிக்க வருகிறாள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மரியாளே என்னை தொடாதே, நான் இன்னும் பிதாவின் வீட்டிற்கு போகவில்லை என்று சொல்லி இருக்கிறார். இப்படி சொன்ன நம்முடைய ஆண்டவர் கொஞ்ச நாள் கழித்து தோமாவிடத்தில் வந்து, தோமாவே என்னை நீ தொட்டுப்பார் என்று சொல்கிறார். மரியாளிடத்திலே தொடாதே, இன்னும் பரலோகத்துக்கு நான் போகவில்லை, பிதாவினிடத்திலே போகவில்லை என்று சொன்ன ஆண்டவர் தோமாவிடத்திலே தொட்டுப்பார் என்று சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த இடைப்பட்ட காலத்திலே நிச்சயமாய் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போயிருக்க வேண்டும். அதை யாரும் பார்க்கவில்லை. அப்படித்தான் நீயும் நானும் ரகசிய வருகையிலே பரலோகத்துக்கு போகிறதை உலகத்தில் உள்ள ஒருவனும் பார்க்க கூடாத நிலை இருக்கிறது. உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லுகிறேன். ஈசாக்கு அங்கே சமவெளியிலே நிற்கிறான். ரெபெக்காளை எலியேசர் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். ரெபெக்காளை வீட்டிலிருந்து ஆள் அனுப்பிவிட்டார்கள். அவங்க அப்பா அம்மா எல்லாம் அனுப்பிட்டாங்க. ஆனாலும் ரெபெக்காள் எலியேசரோடு வந்து கொண்டே இருக்கிறாள். இந்த ரெபெக்காள் இயேசுவோடு இணைகிறதை ஒருவரும் பார்க்கவில்லை. அந்த ஈசாக்குக்கும், இயேசுவாகிய ஈசாக்குக்கும், ஈசாக்காகிய இயேசுவுக்கும், ரெபெக்காளுடைய சபையாருக்கும் சபையாகிய ரெபெக்காளுக்கும் மாத்திரமே தெரியும் என்று நான் உங்களுக்கு அறுதியிட்டு சொல்கிறேன். அதுபோல நாம் போக போவதையும் யாரும் காணப்போவதில்லை. அதனால இதை ரகசிய வருகை என்று நாம் சொல்கிறோம். சபையை கூட்டிக் கொண்டு போகும் இந்த ரகசிய வருகையில் நாம் கைவிடப்பட்டோம் என்றால், வரப்போகிற அந்திகிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சியிலே அல்லோல கல்லோலப்பட வேண்டும். தேவனின் கோப ஆக்கினையை அனுபவிக்க வேண்டும். இந்த ரகசிய வருகை எப்போது நடக்கும்? இது ஒரு கேள்வி. பிதா ஒருவர் தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அந்த நாளையும் நாழிகையும் ஒருவருக்கும் தெரியாது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து வருவார் வருவார் என்று எப்படி நாம் அறிந்து கொள்கிறது? 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களை வாசித்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாம் எல்லாரும் இருளின் பிள்ளைகள் அல்ல, நாம் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள். தேவன் வரக்கூடிய, இயேசு கிறிஸ்து வரக்கூடிய அந்த நேரத்தை, நாளிகையை, நாளை வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த காலத்தை நாம் அறிந்திருக்கிறோம் என்று பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறான். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், உலக காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது கடைசி காலமாய் தெரிகிறது. நிச்சயமாய் இந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து வருவார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் தான் நாம் எல்லாரும் சொல்கிறோம், இன்று காலையிலோ இன்று ராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ இயேசு கிறிஸ்து வருவார், இது நடக்கும், ரகசிய வருகை நடக்கும், நாம் அறியோம், அதனாலே ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னொரு கேள்வி, இப்படித்தான் நீங்கள் கிறிஸ்தவர்கள் 2011 ஆண்டுகளாய் அல்லது 2012 ஆண்டுகளாய் இயேசு வருவார் வருவார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனாலும் இன்னும் வரவில்லையே, தாமதம் ஏன்? இப்படி பல கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்கிறேன், தாமதம் என்றால் பலருடைய கருத்து எப்படி தெரியுமா? பலருடைய கருத்து தாமதம் என்றால் சுவிசேஷம் இன்னும் உலகத்தில் எல்லா இடத்துக்கும் போய் சொல்லப்படவில்லை, எல்லா இடத்துக்கும் சுவிசேஷம் சொல்லப்பட்ட பிற்பாடுதான் இயேசு கிறிஸ்து வருவார் என்று ஒரு சிலர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஆதாரமாய் எடுத்துக்கொள்கிற வசனம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அது சொல்லுகிறது, ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூமியின் சகல இடங்களிலும் உலகத்தின் சகல ராஜ்யங்களிலும் பிரசங்கிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அப்படியானால் இயேசு கிறிஸ்து வருவதற்கு இன்னும் சகல இடங்களிலும் கடைசி வரைக்கும் இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கு ராத்திரியில் இயேசு வருவார், சேவல் கூவும் நேரத்தில் இயேசு வருவார் என்று இப்பொழுதே வருவார் என்று ஏன் சொல்லுகிறீர்கள்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த வசனத்தை மறுபடியும் வாசியுங்கள். ராஜ்யத்தின் சுவிசேஷம். இப்பொழுது நீயும் நானும் பிரசங்கிக்கிற சுவிசேஷம் ராஜ்யத்தின் சுவிசேஷம் அல்ல. நீயும் நானும் பிரசங்கிக்கிற சுவிசேஷம் ரட்சிப்பின் சுவிசேஷம். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் அந்திகிறிஸ்துவின் 7 ஆண்டு காலத்திலே சொல்லப்படுகிற சுவிசேஷம். அது அப்பொழுது நடக்கிற காரியம். அது உலகத்தின் முடிவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது உலகம் முடியாது. இயேசு கிறிஸ்து வரும் பொழுது உலகம் அழியாது, அழியாது. ஆக உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரட்சிப்பின் சுவிசேஷம் சொல்லப்பட்டாயிற்று. அதனால இயேசு கிறிஸ்து இன்றைக்கோ இன்றைக்கு ராத்திரியோ நாளை காலையிலோ சேவல் கூவும் நேரத்திலோ கண்டிப்பாய் வருவார். விசுவாசத்தோடு இருங்கள்.
1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்துக் கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உனக்கு சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து வருவதற்கு தாமதம் ஏதோ உலகத்தார் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக அல்ல, நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். சபையானாகிய நீ, விசுவாசியாய் இருக்கிற நீ, இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்றும் இரட்சகர் என்றும் ஏற்றுக்கொண்டிருக்கிற நீ இன்னும் முழுமையாய் மனம் திரும்பவில்லை. நீ முழுமையாய் மனம் திரும்ப வேண்டும் என்று உன்னை கைவிடக் கூடாது என்று சொல்லி அவர் இன்னும் பொறுமையாய் காத்துக் கொண்டிருக்கிறார். தாமதத்திற்கு காரணம் நீயும் நானும் தான். நம்மேல் தான் நீடிய பொறுமை உள்ளவராய் ஆண்டவர் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய சபையாகிய நாம் எல்லாரும் இன்னும் முழுமையாய் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இன்னும் நீங்களும் நானும் இஸ்ரவேலரை போல, எகிப்தியரை போல உலகத்தையே நோக்கி பார்த்துக் கொண்டிருந்தால் நாம் முற்றிலும் பரிசுத்தமாக வேண்டிய நிலைக்கு வர வேண்டும். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம்முடைய ஆண்டவர் வரும்பொழுது உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சரி, ரகசிய வருகை என்று சொல்லிவிட்டாய், பரவாயில்லை. தாமதத்திற்கும் காரணம் சொல்லிவிட்டாய், பரவாயில்லை. ஏன் இவர் ரகசியமாய் வர வேண்டும்? பகிரங்கமாகவே வந்துவிட்டால் என்ன? இது ஒரு கேள்வி. பகிரங்கமாகவே அவர் சொல்லிவிட்டு வந்துவிட்டால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், யாரும் தயாராய் இருக்க மாட்டான். திடீர்னு வந்தா தான் நம்ம ஆட்கள் ரெடியா இருப்பான். அதனால நம்முடைய தேவன் விரும்புகிறதெல்லாம் திடீர்னு செய்வாரு. நீ எப்போ ரெடியா இருக்கணும், நீ எவர் ரெடி, எவர் ரெடி போல இருக்கணும் நீ என்று நம் தேவன் விரும்புகிறார். வரும்போது பார்த்துக்கலாயா, அப்ப நம்ம இயேசுவை ஏத்துக்கலாயா, இப்படி நீ இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் ரகசியமாய் வருகிறார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளைகளை அவர் பாதுகாக்க வருகிறார். அதற்கு பிற்பாடு 7 ஆண்டு அந்திகிறிஸ்து ஆட்சி நடக்கப் போகிறதே, இந்த ஆட்சியை நம்முடைய பிள்ளைகள் அல்லோல கல்லோல படக்கூடாது என்பதற்காக பாதுகாக்க வருகிறார். இந்த விஷயத்தை சாத்தான் அந்த டேட்டு, டைமு, மணி, நிமிஷமெல்லாம் சாத்தான் தெரிஞ்சு வச்சிருந்தான்னா அவன் அதுக்கேற்றபடி நமக்கு தொல்லைகள் ஏராளம் கொடுப்பான். அந்த டைமும் டேட்டு தெரியாமலே இவ்வளவு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறானே சகோதரனே சகோதரியே, அது தெரிந்து விட்டால் அவனுக்கு எவ்வளவு தொல்லைகள் நமக்கு கொடுப்பான் யோசித்து பாருங்கள். அதனால் தான் இதை ரகசியமாகவே ஆண்டவர் வைத்திருக்கிறார். எதற்காக இந்த ஆண்டவர் ரகசியமாய் கிறிஸ்தவர்களை பரலோகத்துக்கு கூட்டி போகணும்? ஏன் கூட்டிட்டு போகணும்? இங்கே அவர் வச்சிட வேண்டியதானே, இங்கே அவர்களுக்கு செல்வாக்கோடு செழிப்போடு நல்லபடியாக வாழ்க்கை நடத்த வேண்டியதானே, ஏன் அவர் பரலோகத்துக்கு கொண்டு போகிறார்? இது ஒரு கேள்வி. நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரலோகத்தில் அங்கே ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாண விருந்து நடக்க போகிறது. நமக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கும் திருமணம் நடக்க போகிறது. இந்த திருமணத்திற்காகவே உங்களை என்னையும் கூட்டிக் கொண்டு போகிறார். மட்டுமல்ல, அங்கே நமக்கு நம்முடைய கிரியைகளுக்கேற்ற பலன் அங்கே கொடுக்க போகிறார். அங்கே நமக்கு கிரீடங்கள் கொடுக்கப்பட போகிறது. நமக்கு கிரீடங்கள் கொடுப்பதற்காக கூட்டிக் கொண்டு போகிறார். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு 7 ஆண்டு அந்திகிறிஸ்து ஆட்சிக்கு பிறகு நாம் எல்லாரும் ஒலிவமலையை கால் வைத்து இயேசுவோடு இறங்க போகிறோமே, பகிரங்க வருகை, இரண்டாம் வருகை, இந்த பூமிக்கு வரப்போகிறோமே. இங்கே வந்து இந்த பூமியிலே 1000 ஆண்டு நாம் ஆளப்போகிறோம். உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுதெல்லாம் அரசாங்கத்திலே ஆட்சிகள் 5 வருஷத்துக்குள்ளேயே மந்திரி எந்திரி என்கிறான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது 5 வருட ஆட்சி அல்ல, இது 1000 ஆண்டு ஆட்சி. இந்த 1000 ஆண்டு ஆட்சி இந்த பூமியிலே உனக்கும் எனக்கும் தேவன் ஆள்வதற்காய் கொடுத்திருக்கிறார். இப்படி ஆள்வதற்காய் கொடுத்திருக்கிற இந்த ஆட்சிக்கு ஒரு ட்ரைனிங் வேணும்ல. இந்த ட்ரைனிங்காகவே தேவன் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போய் நடத்த வைக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் வரக்கூடிய அந்திகிறிஸ்து ஆட்சியிலே வீணாய் அழிந்து போகக்கூடாது என்பதற்காகவும் நம்மளை கூட்டிக் கொண்டு போகிறார். ஆக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தேவஜனமே, உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். இல்லை இல்லை, நான் அந்திகிறிஸ்து ஆட்சி வரைக்கும் இருக்க போகிறேன் என்று சொன்னால் இரு, ரத்த சாட்சியாய் மரித்து வருகிறேன் என்று சொன்னால் வா, அல்லது அந்திகிறிஸ்துவோடவே அழிந்து போகிறேன் என்று சொன்னால் அழிந்து போ, எனக்கு அதை பற்றி இல்லை. நம் ஆண்டவர் சொல்ல சொல்கிறார். இதன் மூலமாய் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் சீக்கிரமாய் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். ஆமென்.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்கு.